Welcome to all. Daily previous year question வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமான சொல். ஓகேவா? பொருள் தருக. சொல் கொடுத்துட்டு அதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அது வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், ஆப்ஷன் பி வந்து வரும். தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்கு. இதுதான் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. காலை அப்படின்னா பனின்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. தலை அப்படின்னா கட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. வேலை அப்படின்னா வேலைன்னு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் சொல் பொருளை வந்து படிச்சிருப்பீங்க. தாள் அப்படின்னு என்ன வரும்? நாக்கு அப்படின்னு வரும். இது பாருங்க, வாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரணம்னா என்ன? யானை. சூரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லிட்டு எதில் படிப்பீங்க? எயித்தில் வந்து படிப்பீங்க. அதில் வந்து இது கொடுத்துருப்பாங்க. வாரணம் அப்படின்னா யானை சொல் பொருளை. சூரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரன். பரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை. கமுக்கு அப்படின்னா பாக்கு. அப்போ சொற்பொருள் வந்து இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. வருகை அப்படின்னா இருக்கைன்னு கொடுத்துருக்காங்க. புல், தாவாரம். அதுக்கப்புறம் சரியான சொல்லையும் பொருளையும் தான் நம்மளை தேர்ந்தெடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அல்லல் அப்படின்னா சேருன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, சரியா? அல்லல்னா என்ன? சேரு. அடுத்து இந்த மேட்ச் the following பாருங்க. கழனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல். கழனினா என்ன? வயல். சமர் அப்படின்னா போர். களம் அப்படின்னா கப்பல். ஆழி அப்படின்னா கடல். இதெல்லாம் நீங்கள் படித்தது தான். ஸோ ஈஸியாக வந்து நம்ம மேட்ச் பண்ணிடலாம். அணங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? அணங்கு அப்படின்னா தெய்வம். மாக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்காற்று. அடுத்தது மண்ணீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல். கயம் அப்படின்னா நீர்நிலை. இது வந்து ஒன்ஸ் நீங்கள் வாசிச்சாலே இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்து போட்டுடலாம். கொடியானார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடியானார்னா என்ன வரும்? கொடியானார் அப்படின்னா மகளிர். இசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ். மறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொம்பு. மால்வரை அப்படின்னா பெரிய மலை. இதில் வந்து மால்வரை வந்து அடிக்கடி படிச்சிருப்பீங்க. அப்போ மால்வரை மட்டும் தெரிஞ்சுனா கூட மீதிலாம் அப்படியே நம்ம ஆப்ஷன் வச்சு போட்டுடலாம், சரியா? இங்கே பாருங்க, குருளை குட்டின்னு சொல்லி சொல்லுவோம். கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை. மல்லல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளம். செரு என்ன வரும்? வயல் வந்து வரும். செரு அப்படின்னா வயல் வரும். ஆப்ஷன் சி. இது பாருங்க, மட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? அளவு. வையம் அப்படின்னா உலகம். பேணி அப்படின்னா பாதுகாத்தல். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும். ஒரு நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒன் டைம் ரீட் பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து போதும், சரியா? சொல் பொருள் ப்ரீவியஸில் கேட்ட சொல் பொருள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் அதை வச்சு, சரியா? கருணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரக்கம். மாரினா உங்களுக்கே தெரியும் மலை. பூதளம் அப்படின்னா உலகம். கும்பி அப்படின்னா வயிறு, சரியா? நீங்கள் படிச்ச இந்த மாதிரி நிறையா சொல் பொருள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, நம்ம படித்த சொல் பொருளாக மறக்காமல் இருக்கா அப்படின்னு, சரியா? இங்கே பாருங்கள், பண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம், ஓகேவா? இலைத்து அப்படின்னா பதித்து, சாரிப்பா தப்பாக சொல்லிட்டேன். பண் அப்படின்னு பண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை, இலைத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதித்து, பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம், நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆப்ஷன் வந்து டி. சரியா? யாண்டு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அடிக்கடி இந்த கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. யாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது மேட்ச் தான் இது பாருங்க. ஈன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? பெற்று. கொம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. குரங்கு என்ன வரும்? குரங்கு கவி. சரியா? குரங்கு கவி எழுதி வச்சுக்கோங்க. ஆன்சர் மட்டும் என்ன பண்ணுங்க, டைப் தனியாக ஒரு பேஜ் போட்டு ரைட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைம் படிக்கும் போதும் எந்த கொஷின் தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள், டிக் பண்ணுங்கள். லைட்டாக மட்டும் பென்சிலை டிக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஆ நிறை என்ன வரும்? ஆ நிறைன்னு வரும். அடுத்தது ஆடு மந்தை, ஆட்டு மந்தைன்னுவாங்க. ஒளி, ஒளி கற்றை. அடுத்தது கல் குவியல். அப்போ ஆன்சர் என்ன? Option B. நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? ஊழியதை என்ன சொல்லுவாங்க? நீண்டதொரு காலப்பகுதி. அகம் இச்சொல் தரும் ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா, அகம்னா வீடுன்னு சொல்லி ஒரு பொருள் இருக்கா, மனம்னு சொல்லி ஒரு பொருள் இருக்கு. சரியா? சரியான இணையை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. அலங்காரம் அப்படின்னு என்ன வரும்? ஒப்பனை. அலங்காரம் என்ன? ஒப்பனை. தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சேர்ந்தன அப்படின்னா சேர்ந்தன. ஓகேவா? இதுதான் தவறான இணை. பாருங்க, சிலை will right, தெவ் பகைமை, அடுத்தது புல் பறவை. சேர்ந்தனன்றது வேற வரும், சேர்ந்தனன்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தோன்னே நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பொருந்தும் இணை. ஓகேவா? இங்கே என்ன பார்த்தோம்? பரினா குதிரை பார்த்தோம். சரியா? பரினா குதிரை. காலன்னா எம்மன் வரும். சரியா? மரளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலன் வரும். சரியா? அப்போ நமக்கு பொருந்தது என்ன? பிழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை குகை. பிழம்னா என்ன? மலை குகை. தூறு அப்படின்னா பொருந்தா இணை தான் கேட்டிருக்காங்க. புதரின் செடி. வெண்களி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ந்த களி. செம்மல் வாடிய பூ. கொழுந்தாடை காய்ந்த கட்டைன்னு கொடுத்துருக்காங்க. கொழுந்தாடை என்ன வரும்னா கரும்பி நுனி பகுதி தான் கொழுந்தாடை. கரும்போட நுனி பகுதி என்ன சொல்லுவாங்க? கொழுந்தாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நமக்கு தவறு என்ன? Option D. சரியா பொருந்தும் இணை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை பார்த்தோம். பன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தாரணி தான் உலகம் வரும். பார் அப்படின்னா பூஞ்சோலை கொடுத்துருக்காங்க, தப்பு. பார் தான் உலகம் வந்து வரும். சரியா? பார் தான் என்ன நம்ம முன்னே பார்த்தோம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டினில். பார் அப்படின்னா உலகம். ஓகேவா? அடுத்தது நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. ஓகேவா? இலைத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? செய்து. இலைத்துனா என்னது? செய்து.
சொல் பொருள் பாருங்கள். எத்தனைக்கும் அப்படின்னா முயலும். எல்லாமே சிக்ஸ்த்துலேருந்து எயித்து கவர் ஆகிறதா ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இல்லை. சிக்ஸ்த்துலேருந்து நீங்கள் எயித்து வரைக்கும் அந்த சொற்பொருள் படிச்சிங்கன்னா ஈஸியாக எல்லாம் போட்டலாம். வெறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை, கழனினா வயல், நிகர் அப்படின்னா சமம். நிகர் அப்படின்னா என்ன வரும்? சமம். நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் என்ன நம்மளால் எழுத முடியாது, எழுதி வச்சுட்டு டெய்லி சொல்லி பாருங்கள். ஆன்சர் குறிக்காதீங்க, குறிக்காமல் தனியாக ஒரு பேஜில் ஆன்சர் ரைட் பண்ணிவிட்டு டெய்லி சொல்லி பாருங்கள். அடுத்தது பாருங்கள், பயிலுதல் அப்படின்னு என்ன வரும்? படித்தல். நாணம்னா வெட்கம். முகில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகம். காலன் அப்படின்னா யமன். இப்போ தான் பார்த்தோம், காலன் அப்படின்னா யமன். சரியான இணை அப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நவ்வி அப்படின்னா மான், முகில் தான் மேகம் வரும். உகுதல் அப்படின்னா இதுவும் தப்பு, புனல் அப்படின்னா இதுவும் தப்பு. பார்த்தீங்களா? அப்போ நவ்வின்னு என்ன? மான். சரியான இணை. நொடை அப்படின்னா விளை, நொடைனா என்ன? விளை. சரியா? இதில் பொருந்தாத இணைன்னா என்னன்னு கேட்குறாங்க. நசை அப்படின்னா விருப்பம், பிடி அப்படின்னா ஆண் யானை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பிடி அப்படின்னா என்ன வரும்? பெண் யானை வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஆண் யானை கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. அதில் பொருந்தாது என்ன அப்படின்னா ரெண்டு மட்டும் நமக்கு பொருந்தாது. யானா ஒரு வகை மரம் ரைட்டு தான், பொலிக்கும்னா உரிக்கும் ரைட்டு தான், ரசைன் அப்படின்னா விருப்பம் ரைட்டு தான். நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா பொருந்தாது என்ன கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் டி வந்து வரும். யானர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கே தெரியும், ரிப்பீட்டட் கொஷின் தான். யானர் புது வருவாய். ஓகேவா? வாரி அப்படின்னா வருவாய், உதை அப்படின்னா ஓசை, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி. ஓகேவா? ஆப்ஷன் ஏ வந்து வரும். ராமன் குகனிடம் விடுநனி கடிதென்றான், இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கு பொருளை தருக அப்படின்னா என்ன சொல்றாங்க? விரைவாக அப்படின்னு சொல்லி வருமா. ராமன் குகனிடம் என்ன சொல்றான்? விடுநனி கடிது அப்படின்னா அதுல கடிதுனா என்ன? விரைவாக. வறுக்கை அப்படின்னு என்னது? பழாப்பழம். வறுக்கை என்னன்னா பழாப்பழம். நேமி அப்படின்னா நேமின்னா என்ன? வலம்புரி சங்கு. சுவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல். சரியா? இந்த டென்த்தில் நமக்கு கொடுத்துருப்பாங்கப்பா ஒரு லெசன், என்னது? பயிர் வகைகளா? தமிழ் சொல் வளம் தேவநாய பாவாணர் இயல் ஒன்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த இயல் ஒன்று நல்லா படிச்சுக்கோங்க. அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து வருது. கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடு, கோடுனா மலை, தூ உய் அப்படின்னா தூவி. சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து மேட்ச் பண்ணலாமா? தெளிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம். சாரி, தெளிவு அப்படின்னு என்ன வரும்? நற்காட்சி. தெளிவுனா நற்காட்சி. ஓர்தல் நல்லறிவு. பிணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம். பேர்ப்பதற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. பேர்ப்பதற்கு என்ன வரும்? அகற்றுவதற்கு. மதி என்பதன் தவறான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல்வன். மதி அப்படின்னா அறிவு சொல்லுவாங்க, நாணம் சொல்லுவாங்க, நிலவு சொல்லுவாங்க. பகல்வன் மட்டும் வராது. அப்போ இதுதான் தவறானது. வேலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறான பொருள். வேலம்னா என்ன வரும்? பிடி, களிறு, பெண் யானை. அந்த சிங்கம் மட்டும் வராது. சரியா?
சொல்ல பொருளோடு மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேவா? ஆ பசு, பா பாடல், வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர், மீ வான். சரியா? மீ வான். செப்பலோசை. ஓகேவா? செப்பலோசை என்னது? வெண்பா, அகவலோசை, ஆசிரியர்பா, துள்ளலோசை, வஞ்சி. துள்ளலோசை என்னது? களிப்பா, தூங்கலோசை, வஞ்சிப்பா. Answer A. கோட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? மன்றம். பொழம் அப்படின்னு என்ன? பொன். வேதி அப்படின்னா திண்ணை. தாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை. ஓகேவா? கந்தம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? மனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை. ஈன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற. வன் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுஞ்சொல். களை அப்படின்னா வேண்டாத செடியை களை. இது எங்கே கொடுத்துருப்பாங்க? கீரை பாத்தியும் குதிரையும் சொல்லி நீங்கள் ஒரு டாபிக் படிப்பீங்க, அதில் வந்து இந்த சொற்பொருள் வந்து இருக்கும். தவறான பொருத்தம். நகை அப்படின்னா மெய்ப்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இதுதான் வந்து தவறானது. சரியா? சரியானது. ஓகேவா? யாக்கை அப்படின்னா காக்கைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. சேக்கை அப்படின்னா படுக்கை. ஓகேவா? அப்போ நமக்கு சரியானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தான் சரியானது. சொல்லை ஏற்புடைய பொருளோட பொருத்த சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அருகுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? அருகில் வரும். ஓகேவா? லயத்துடன் அப்படின்னா சீரா சீராகன்னு வரும். மாளாத அப்படின்னா இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. மயிலுறுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயங்கச்செய்ன்னு வரும். மயிலுறுத்து அப்படின்னா மயங்கச்செய். லயத்துடன் சீராக, அருகுற அருகில். ஓகேவா? முகில் மேகம், சேகரம் கூட்டம், காலன் யமன். பாருங்க, இந்த காலன் யமன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கேயாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்காங்க. கெடுகலங்கி மிக வருந்தி. நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் எந்த கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொன்னாலும் அது உங்களுக்கு வந்து சும்மா பார்த்துட்டு போயிடாதீங்க, நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. வங்கம் கப்பல், நீகான் அப்படின்னா நாவை ஒட்டுபவன், எல் அப்படின்னா பகல். சரியா? அடுத்தது உரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? அழகு. குளித்தல் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? உடலை குளிர வைக்கிறதா என்ன சொல்கிறாங்க? குளித்தல். ஓகேவா? நைன்த்தில் வந்து இந்த கொஷின்ஸ் வந்திருக்கும். வாய்மை எனப்படுவது என்ன அப்படின்னா தீமை தராத சொற்களை பேசுகிறதா வாய்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொண்டல். ஓகேவா? கொண்டல்னா என்னது? கொண்டல் கிழக்கு. கோடை டென்த்தில் வந்து இது படிப்பீங்க. கோடை அப்படின்னா மேற்கு, வாடை அப்படின்னா வடக்கு, தென்றல் அப்படின்னா தெற்கு. சரி, ஆப்ஷன் பி.
பொருந்தாத இணை நிறை மேன்மை மதம் கொள்கை பொறை பொறுமை. மையல்னா என்னது? விருப்பம் வரும். மையல்னா என்ன வரும்? விருப்பம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நட்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. அவங்க கேட்கறது பொருந்தாத இணை. சொல் பொருள். சமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர், கழனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல், மரம் அப்படின்னா வீரம், ஆழினா கடல். சரியா? பாருங்க, ஆன்சர் வந்து சி வந்து வரும். உரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு, போல அப்படின்னா பிளக்க, வங்கூல்னா காற்று, நீகான் நாவை ஒட்டுபவன். நீகானா என்ன? நாவை ஒட்டுபவன். சொல் பொருள் தருக. திகிரி ஆணை சக்கரம், அலி கருணை, அழர் மலர்தல், கொங்கு மகரந்தம். Answer option A. சொல் பொருள். புரிசைன்னு என்ன வரும்? மதில். புழை அப்படின்னா புரிசை மதில், புழை சாளரம், பனை முரசு, கயம் அப்படின்னா நீர்நிலை. பொருந்தாத இணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வங்கம்னா கப்பல் ரைட்டு, நீகா நாபை ஒட்டுபவன், எல்னா என்ன வரும்? பகல்னு வரும். சரியா? எல்னா என்ன? பகல். மாட ஒல்லேரி கலங்கரை விளக்கம், இதுவும் ரைட்டு. நமக்கு தவறானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. சொல் பொருள் தருக. முனிவு அப்படின்னு என்ன வரும்? முனிவு அப்படின்னா சினம், முனிவுனா சினம். தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் மாலை. தமர் அப்படின்னா உறவினர். முடினா என்ன அப்படின்னா தழை. முடினா என்ன? தலை. சரியா? நான் கொடுக்குற கொஸ்டின்ஸை டெய்லியும் நோட் போட்டு எழுதி வைங்க. நமக்கு மார்க் போகிறது எங்கே அப்படின்னா இலக்கணத்தில் தான். குரூப் டூவிலே கேட்டாங்க பார்த்தீங்களா? மீவான்ற கொஸ்டின்ஸ் வந்து குரூப் டூவில் கேட்டாங்க சொல் பொருள். சரியா? அப்போ நம்ம இன்னொன்று ஓரெழுத்து ஒரு மொழி ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் சொல் பொருள் என்ன கேட்டிருக்காங்கன்னு படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் தந்தோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். சரியா? சேகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டம், கெடிக்கலங்கி மிக வருந்தி, வ விண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேதம், வாக்கு அப்படின்னா சரியாக. சரியா? சேகரம் கூட்டம், கெடிக்கலங்கி மிக வருந்தி, விண்ணம்னா தேசம், வாக்கு சரியாக. ஓகேவா? கடும்பு சுற்றம், நரழும் ஒலிக்கும், பொம்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு, படுகர்னா பள்ளம் வந்து வரும், படுகர்னா பள்ளம் வந்து வரும். ஓகேவா? அடுத்தது புரிசை அப்படின்னா மதில், புரிசைனா மதில் அடிக்கடி பார்க்குறீங்க. புழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? சாளரம். பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனைனா என்ன? முரசு. கயம் அப்படின்னா நீர்நிலை. நோட் போட்டு கண்டிப்பாக ரைட் பண்ணிக்கோங்க, ரைட் பண்ணிக்கோங்க, ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேப்பா? இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி பார்க்கலாம். ஒட்டுக்கா பார்த்தாலும் நீங்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. சரியா? இன்றைக்கி வந்து பார்ட் ஒன் பார்த்தாச்சு. பார்ட் டூ வந்து இன்னொரு நிறைய கொஷின்ஸ் இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா தான் உங்களால் எழுத முடியும். சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.